கொள்ளையோ கொள்ளையடிச்சு மக்களையும் ஏமாத்தி விவசாயிகளை ஏமாத்தி இளைஞர்களுக்கு வேலை இல்லை. ஒரு கோடி முப்பது லட்சம் இளைஞர்கள், படித்த இளைஞர்களுக்கு வேலை இல்லாமல் சுற்றிட்டு இருக்கிறான். வேலை இல்லாத காரணத்தால் தான் அவன் அங்கங்கே கடைக்கு போகிறான், இது பண்ணுறான். வேலை கொடுத்தீங்கன்னா அவன் மாட்டான் வேலையை பார்த்துட்டு போக போகிறான். அவன் ஏன் குடிக்கிறான்? அவன் ஏன் இதெல்லாம் பண்ணுறான்? ஆனால் இவங்க நாங்கள் ஆட்சிக்கு வந்தவுடன் தனியார் தொழிற்சாலைகளில் எழுபத்தைந்து விழுக்காடு வேலை வாய்ப்பு தமிழ்நாட்டை சார்ந்த இளைஞர்களுக்கு நாங்கள் கொடுப்போம். கிழிச்சையா? என்னையா பண்ணீங்க? ஒரு வாக்குறுதி ஒன்னால கொடுக்க முடியல. அது வாக்குறுதியில் சத்தியம். தெரு தெருவா வந்து ஸ்டாலின் அவர்களோ உதயநிதி அவர்களோ மற்ற அமைச்சர்களோ வந்து தெரு தெருவா பிரச்சாரம் பண்ணாங்களே, நாங்க வந்த உடனே இதை செய்வோம் அதை செய்வோம். அதாவது நான் ஒரு வாக்குறுதி கொடுத்தேன்னா அது நிறைவேற்றலைன்னா உங்களை நான் பார்க்க முடியாது, பார்க்க முடிய மனசு வராது எனக்கு, சந்திக்க முடியாது. ஏன்னா மனசு உறுத்தும், ஐயோ ஒரு வாக்குறுதி கொடுத்துட்டுமே என்னால் நிறைவேற்ற முடியல, எங்களை போய் எப்படி நான் சந்திப்பேன்? ஆனால் ஸ்டாலினுக்கும் உதயநிதிக்கும் மற்ற எந்த அமைச்சருக்கும் அந்த மானம் வெக்கம் ரோஷம் சூடு சொரணை எதுவும் கிடையாது. பொய் சொன்னாலும் அப்படியே ஒன்றும் நடக்காத மாதிரி வந்து நிற்பாங்க. மறுபடியும் என்னன்னு சொல்லுவாங்க, எங்களுக்கு மீண்டும் ஓட்டு போடுங்க, நாங்கள் அடுத்த முறை நாங்கள் கொண்டு வரோம். கீழ்ச்சையா? இந்த முறையே உன்னால் பண்ண முடியல, அடுத்த முறை ஒரு ஓட்டு போட போறாங்களா உங்களுக்கு? நிச்சயமா கிடையாது, நிச்சயமா கிடையாது. இன்னொன்னு சொல்றேம்மா, திமுகவுக்கு கடந்த மூன்று தேர்தலில் தமிழ்நாடு மக்கள் நீங்கள் வெற்றியை கொடுத்தீர்கள். சும்மா போன தேர்தல் அல்ல, மூன்று தேர்தல் நினைச்சு பாருங்க. ஒரு கட்சிக்கு மூன்று தேர்தல், ரெண்டாயிரத்தி பத்தொன்பது நாடாளுமன்ற தேர்தலில் நாற்பதுக்கு முப்பத்தொன்பது தொகுதியில வெற்றியை கொடுத்தீர்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலில் ஸ்டாலின் அவர்களை முதலமைச்சராக ஆக்கி திமுக ஆட்சியை நீங்கள் கொண்டு வந்தீர்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலில் ஒரு படி மேலே போயிட்டு நாற்பதற்கு நாற்பது, நாற்பதற்கு நாற்பது, நூறு விழுக்காடு வெற்றியை திமுக கொடுத்தீங்க. மூணு தேர்தல். இப்ப நாலாவது தேர்தல் வருது. நான்காவது தேர்தலையும் நீங்க கொடுக்க போறீங்களா? ஏமாற போறீங்களா? கடந்த தேர்தலில் நீங்க ஏமாந்துட்டீங்க. வர தேர்தலில் தயவு செய்து ஏமாறாதீங்க, தயவு செய்து ஏமாறாதீங்க. கொள்ளடிச்ச பணத்தை எடுத்து வந்து மூட்டை மூட்டையா எடுத்து வருவானுங்க. ஆயிரம் ரூபாய் கொடுக்குறேன், ரெண்டாயிரம் ரூபாய் கொடுக்குறேன். நான் சொல்றது தயவு செய்து பெண்கள் நீங்க தயவு செய்து ஏமாறாதீங்க. நீங்க தான் அதிகமாக ஏமாந்துட்டு அதுக்கப்புறம் வீட்டில் நாலு ஓட்டு இருந்துன்னு வச்சுக்கேன், அவன் ரெண்டாயிரம் ரூபாய் ஒரு ஓட்டு கொடுத்தான்னா சரி நீ ரெண்டு ஓட்டு அவனுக்கு போடு, ரெண்டு ஓட்டு இவனுக்கு போடு. நான் சொல்றேன் தாய்மார்கள் பெண்களுக்கு நான் சொல்றேன், எலெக்ஷன் நேரத்தில் உன் பிள்ளையும் உன் பெண் பிள்ளையும் ஞாபகம் வச்சுக்கோ. உன் பெண் பிள்ளைக்கு பாதுகாப்பு தமிழ்நாட்டில் இன்னைக்கு இல்லைம்மா. உன் புள்ள ஸ்கூலுக்கு போய், உன் பெண் புள்ள ஸ்கூலுக்கு போயிட்டு வந்தா நீ தெரியும் துடிச்சிட்டு இருக்கீங்க, ஐயோ பத்திரமா வருமா பத்திரமா வருமா. காலேஜுக்கு போயிட்டு வந்தனாலும் மடியில் நெருப்பை கட்டிட்டு இருக்கீங்க, ஐயோ என் பொண்ணு பத்திரமா வருமா. வேலைக்கு போயிட்டு வந்தாலும் ஒரு பத்திரமா வருமா. ஏன்னா இல்லை, நிலை இல்லை, பாதுகாப்பு இல்லை.
ஸ்கூலுக்கு போய் காலேஜுக்கு போயிட்டு வேலைக்கு போயிட்டு வர பெண் பிள்ளைகளை அவன் கையை பிடிச்சி இழுக்கிறான், விசில் அடிக்கிறான், பண்றான், கடத்திட்டு போறான், பாலியல் வன்கொடுமை செய்யறான். நாலு வயசு குழந்தையும் விட்டு வைக்கல, எண்பது வயசு பாட்டியும் விட்டு வைக்கல.